அன்பு உறவுகளே, இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பில் உருண்டை குழம்பு மற்றும் வடை செய்கிறதும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரேஷன் துவரம் பருப்பு 200 கிராம் எடுத்து 4-5 முறை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். நைட்டே காலையில் எழுந்து அந்த துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு ஒன்றும் பாதியமாக அடித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் துவரம் பருப்பை எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம துவரம் பருப்பு மாவாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாவில் இஞ்சி பூண்டு விழுதுகள், வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, திட்டமாக உப்பு இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் அடியில் தண்ணி விட்டு மேல் தட்டில் எண்ணெயை தேய்ச்சி உருண்டையாக பிடிச்சி ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஆவியில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடுங்க அன்பு உறவுகளே. இப்போது கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அடித்து அதை எடுத்து இந்த கடுகு தாளித்ததில் கொட்டி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு திட்டமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டு வதக்கிட்டு ஏற்கனவே நான் வடிகட்டி வச்சுருக்க புளியும் சேர்த்து அதில் விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். முதல் வேளை புளியை எழுந்த உடனே கொட்டை, தோல், நார் இல்லாமல் ஒரு முறை கழுவிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் அதை நீங்கள் ஊற வச்சிடுங்க. இப்போது உருண்டை குழம்புல குழம்பு நல்லா கொதி வரும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சு நம்ம உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்க அந்த துவரம்பருப்பு மாவு உருண்டைகளை குழம்புல போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்டில் சிறு தீயில வச்சுடுங்க. அதே மாவில் நீங்கள் வடையும் செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும்.